அர்ச்சுனா எம்பி பேசுவதை இன்னொரு எம்பி பேசியது அரசியலா தற்செயலா? யாழ்ப்பாண காணிகளை உரிமை கோரும் சிங்களவர்கள் சபையில் ஸ்ரீதரன் எம்பி குற்றச்சாட்டு. தொடர்ந்து விரிவான செய்திகள். அர்ச்சுனா எம்பி பேசியதை இன்னொரு எம்பி பேசியது அரசியலா தற்செயலா? இலங்கை நாடாளுமன்றத்தில் நேற்று நடந்த அமர்வில் பல பிரச்சினைகள் பற்றி பேசப்பட்டன. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனிற்கு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரம் ஒதுக்கப்படாமை குறித்து இன்று வரையிலும் தீர்வு கிடைக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர்களில் திருகோணமலை நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் தேசிய மக்கள் கட்சியின் ஆட்சி பற்றிய சில முக்கியமான விஷயங்களை முன்வைத்து பேசியுள்ளார். யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலிருந்து தேசிய மக்கள் கட்சியின் தேர்வில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவனந்தராஜா தமிழில் பேசினார். அவரது பேச்சு முன்கூட்டியே தயாரிக்கப்பட்டுள்ளது தெரிகிறது. அத்துடன் மற்றொரு விஷயத்தையும் கவனிக்கக்கூடியதாக இருந்தது. அர்ச்சுனா எம்பி எதை பற்றியெல்லாம் பொதுவெளியில் பேசினாரோ அவையெல்லாம் தேசிய மக்கள் கட்சியின் யாழ்ப்பாண எம்பி ஸ்ரீ பவனந்தராஜாவின் பேச்சில் இருந்ததுடன் அவர் அர்ச்சுனா எம்பி போல் தாமும் ஒரு வைத்தியர் என்பதையும் வைத்திய நிர்வாகியாக இருந்தவர் என்பதையும் குறிப்பிடும் விதத்தில் அவரது நாடாளுமன்ற பேச்சு தயாரிக்கப்பட்டிருந்தது. அவற்றையெல்லாம் எம்பி செய்ய போகிறதோ இல்லையோ என்பது வேறு விஷயம். இங்கு நான் குறிப்பிடுவது அர்ச்சுனா எம்பி பேசியிருந்தால் எதை பேசியிருப்பாரோ அவற்றையெல்லாம் யாழ்ப்பாணத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றையொரு வைத்தியரான நாடாளுமன்ற தேர்தலிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியிருக்கின்றார். இது அரசியலா அல்லது தற்செயலா? அர்ச்சுனா எம்பி தமக்கும் இன்று நேரம் ஒதுக்கப்படவில்லை என்ற விஷயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் ஒரு நிமிடம் பேச சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 7ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் தனக்கு உரையாட நேரம் வழங்கப்படாமை குறித்து சபாநாயகரிடம் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இன்று வரை தனக்கு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை எனவும் குறித்த எவ்வித பதிலும் தற்போதைய வரையும் வழங்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனக்கான நேரம் ஒதுக்கீடு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கடிதம் அனுப்பப்பட்ட போதிலும் தனக்கு சரியான பதில் வழங்கப்படவில்லை. ஆகவே சரியான பதிலை பெற்றுத் தருமாறு அவர் சபாநாயகரிடம் கோரியிருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த சபாநாயகர் இது தொடர்பில் எதிர்க்கட்சி தலைவருக்கு தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் அத்தோடு இது தொடர்பில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு ஆராயப்படுகிறது எனவும் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தனது நாடாளுமன்ற உரிமைகள் மீறப்பட்டுள்ளது தொடர்பில் சபாநாயகருக்கு கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரத்தை பெற முடியாமை குறித்து தனது ஆழ்ந்த கரிசனைகளை குறித்து அந்த கடிதத்தில் அர்ச்சுனா எம்பி தெரிவித்துள்ளார். இந்த விடயத்திற்கு உடனடி தீர்வுகளை சபாநாயகர் எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ள அர்ச்சனா, இந்த விடயத்திற்கு தீர்வு கிடைக்காத பட்சத்தில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்றத்தின் அமர்வுகளில் இருந்து வெளிநடப்பு செய்ய தீர்மானித்துள்ளதாகவும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் பல காரணங்கள் குறித்து எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்திருப்பதை பார்த்திருக்கின்றோம். நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கொடுக்கவில்லை என்ற காரணத்தினால் ஒருவர் வெளிநடப்பு செய்தால் அது ஒரு ஜனநாயகத்திற்கு அவமானமாக பார்க்கப்படும். யாழ்ப்பாண காணிகளை உரிமை கோரும் சிங்களவர்கள் சபையில் ஸ்ரீதரன் எம்பி குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணத்தில் தங்களுக்கு காணி வேண்டுமென்று கொழும்பைச் சேர்ந்த சில சிங்களவர்கள் விண்ணப்பம் செய்துள்ளனர் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தொடர்ந்து குறிப்பிடையில், தேசிய மக்கள் சக்தியினூடாக இணைப்பாளருக்கு முதலில் வரலாற்றை கற்பிக்க வேண்டும். கொழும்பு, நீர்கொழும்பு போன்ற பகுதிகளில் தமிழர்கள் குடியேற்றப்பட்டிருப்பதாக அவர் கூறுகின்றார். அது குறித்த பகுதிகளில் தமிழர்கள் பரம்பரையாக வாழ்ந்தார்களா அல்லது குடியேற்றப்பட்டார்களா என்பதை முதலில் அவருக்கு போதியுங்கள் என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து வெளிநாட்டுச் செய்திகள். பகவத்கீதை மீது பதவி பிரமாணம் எடுத்த அமெரிக்க எம்பி. அமெரிக்க பாராளுமன்றத்தில் விர்ஜீனியா மாகாணத்தில் இருந்து தேர்வான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுரேஷ் சுப்பிரமணியம் இந்துக்களின் புனித நூலான பகவத்கீதை மீது பதவி பிரமாணம் எடுத்துக் கொண்டார். அமெரிக்காவில் சமீபத்தில் நடந்த தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட முன்னாள் ஜனாதிபதி டொனால்டோ ட்ரம்ப் வெற்றி பெற்றார். எதிர்வரும் 20ஆம் தேதி அந்நாட்டின் ஜனாதிபதியாக அவர் பதவியேற்கவுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்கா பாராளுமன்றத்தில் புதிதாக தேர்வான உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளும் நிகழ்வு நேற்று முன்தினம் நடந்தது. இதில் விர்ஜீனியா மாகாணத்தில் இருந்து ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்டு வென்ற இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுரேஷ் சுப்பிரமணியம் நேற்று முன்தினம் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார்.
அப்போது இந்துக்களின் புனித நூலான பகவத்கீதையை வைத்து அவர் பதவியேற்றுக் கொண்டார். இதற்கு முன் ஹவாய் பகுதியிலிருந்து தேர்வான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த துளசி கப்பார்ட் பகவத்கீதை மீது பதவி பிரமாணம் எடுத்துக் கொண்டார். சுரேஷ் சுப்பிரமணியம் ஒபாமா ஜனாதிபதியாக இருந்தபோது அவரின் ஆலோசகராக பணியாற்றியுள்ளார். இவரது தந்தை சென்னையையும் தாய் பெங்களூரையும் சேர்ந்தவர்களாவார்கள். இத்துடன் சுரேஷ் TikTok தளத்தினூடாக இரவு நேர செய்திகள் முடிவு பெறுகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன் நான் செல்வரூபன் அருள்மொழி. நன்றி.
நன்றி, நன்றி செல்வரூபன்.
நன்றி, நன்றி அம்மா, நன்றி, நன்றி. சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருந்தது தங்கச்சி. வாழ்த்துக்கள்.
சூப்பர்.
நல்ல.